ورنيو ترلا نيلو ورنيو گاڈ

போடிகான சின்ன பொப்பே கேளு அம்மா பாለ சிலகாது சரி தக்கது சொன்னத வந்து லக்கன மகன் நம்ம என்ன கை முகிடே மഞ്ഞவாலை தேன அம்மா என்ன பரிசேடக்கென்னந்து நல்லா அந்த மகன் வா நாலையடு பண்ணोली பண்ணleggா நீ கொஞ்ச நாளே போய் தேய்ச்சி கொண்டு டிக்கெட் நாலேன்னு అంతే ஆகி ஒஜென் आले அம்மாக்கு என்னது புடண்டா அது ஆயன உடனே தாத்தா வெயில கெத்தே உண்டு அவன் எஞ்ச படுத்து வந்து பாரு கட்டandı பண்ண

மட்டி உதார்த்த புதார சுதாரி மைக்கு <widely sauna doctorate> <mysticism>

ಆಯ್ನ ಪಾತ್ರೆ ಕೇಂದ್ರ ಖಂಡಿತವಾಗಿ ಎಲ್ಲಿ ಎತ್ತೊಂಬೆ ಅಂದೆ ಹಣ್ಣ ಒಂಜು ಪಾತ್ರೆ ಮಗು ನಿನ್ನ ನೀನ್ ಎಲ್ಲರಲ್ಲಿ ಎತ್ತೊಂದು ಹೋಗಿ ಬಂದ ಊರ್ದ್ಲಿಕ್ಕೆ ಏನು ತಿನ್ನ ಸಾರ ಪ್ರಶ್ನೆಗೆ ಉತ್ತರಪ್ಪ ನೋಡತ್ತ ಮಗ ಜಾತಿ ಜಾತಿ ಹೋ ಮಗ ಅಬ್ಬಾ ಇದೇಗತ್ತೆ உத்தர கொடுத்து அட்நாட் ஓ மலை அவ்வளவு சாவந்த நீர் கொஞ்சம் பைத்திய மக சோமேர சோமன்ன பைத்திரி செனியா பாலை பண்ணிய பாத்திர சென்னை நம்ம வரைத்தி நம்ம வரை ஆமாரி அது பண்ணி

பண்ணானே நீக்கு பஞ்சி வெக்கனும். இப்போ ஐகிட்ட என்ன பंजाவுதே? இதுல கம்மியா. நீ திண்டேஞ்சாத சார். தண்ணிக்க கம்மி. பஞ்சி வெக்கனும். பாடி துடைக்க பாத்து படுத்து. ஹ சரியா. அம்மா சாதம கொடு. ராதா அம்மா என்ன பாட நீ ஏது சமய அதுல. மருதி நாண்டா. நீவுக்கு இந்தமற நீ கொனி என்ன மாதிரி வந்து கதைய. ஓடிடு. சரி. பக்க நீ என்ன தின்னு வந்து

இல்ல பாட் என்ன ஒட்டி பால் பார்த்தா பால்கேத்தூஜா பக்க

అమ్మా ఇవ కొట్టుడు కట్పాకి నిఘంటానే ఎంత ముందు ஐட லாலை ஓ எல்ல என்ன மூணதுல மூணதுன்னு ಗೊತ್ತா பாத்த ஜீவத்துது பிராய் வந்தேபுடி எல்லா புத்தியது 35 என்னது லப்பு ஸ்டைல் ஆ புத்திய நம்ம நைனதா அ எல்லே பிராயதம் ಗೊತ್ತான பல 10000 போட்டம இல்லடி பத்திவக்கேன் ஏன் பத்தி பேன்சில் கத்தி கொரியை அய் பண்ணுங்க கத்தி கேனி கத்தி பண்ணி கோடி கே புடி நீங்க தர்மம் হইது இத கோடி கொண்டா கத்திதே மகா அம்மா குட்டைக்கு போது கசது பஸ் மனசு ஒத்தம அப்படின் மோக்கே தீர்த்தி தூண கா அப்பா பண்டத்துல போடு அறது பத்துடு ஆசியாத் அறது பத்து அம்மா பண்லெப்பல

ஆஹ் <Overlap/> குள்ள பண்ணி நின்னுட்டு குள்ள பண்ணி <Overlap/> குள்ள பண்ணி நின்னுட்டு குள்ள பண்ணி <Overlap/>

கேர விட்டு நரகம் சனயா நான் பஞ்சிமேல நம்மகிட்ட ஒட்டி மட்டும் பேனா புங்குது இப்போ போய் மூணு 1500 பாத்திரங்கள் கேன கேன கூட ரதா கொட்டை பக்கு இ எட்டு மேல மட்டும் கேர ಹಾಕேன பாருங்க கேரியா என்ன கேரியா மூணு பண்ணி கேரியே பண்ணி அடுத்து நான் அந்த ரெட்டு சரி குள்ள நடக்கவாளே குட்டி குள்ள நடங்க ரெட்டு குள்ள ரெட்டு குஞ்சில் கொறறாய் அண்ணன் குள்ள ரெட்டு अगली ये बल्लेबाज़ यहाँ पर ये बल्लेबाज़ वो कमाल की चुनौती लगा हुआ है। क्या कम किया है? क्या कम किया था? इतना काम किया था? कहाँ नहीं आवंटन? बाल है? कई करो मगा? हाँ, कई करो। बार सो का तो न बर्फ़ चला। क्यों कई करा नहीं? क्यों वही करा नहीं? एंजेल कई करा नहीं?